विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலய ராஜகோபாலஸ்தவஹ. மலினானபி யாதவான் ஸ்வகீயான் அலமேகேன நமோ வச்சః கிரமேண இதி சாதரமாஸ்ருதான் புனானோ ஜயதி ஸ்ரீமலயாத்ரிராஜகோபஹ. யயாதி சாபத்தாலே தான் வந்த நிலையில் நின்ற யாதவர்களையெல்லாம் தன்மையறிந்து நினைத்தால் நமக்காங்கிலும் ஒரு வார்த்தையிட்ட தன்னை ஆசிரயித்தவர்களையெல்லாம் உயர்ந்த குணத்தனராய் செய்து பாவனமாக்கின இம்மலைய தேசத்தின் மன்னார் மிகுந்து விளங்கி நின்றார். யத்திராஜ விம்சதி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளிச் செய்தது. யஸ்துதிம் யதிபதி பிரசாதினீம் வியாஜஹார யதிராஜ விம்சதிம் தம் பிரபன்ன ஜனசாதகாம்புதம் நௌமி சௌம்ய வரயோகி புங்கவம். எம்பெருமானாருடைய அனுகிரகத்தை பெற்றவரும் எம்பெருமானார் விஷயமாக இருபது ஸ்லோகங்களால் செய்யப்பட்ட யத்திராஜ விம்சதி என்கிற ஸ்தோத்திரத்தை எவர் திருவாய் மலர்ந்தருளினாரோ சரமோபாய நிஷ்டரான சாத்விக ஜனங்களாகிற சாதக பக்ஷிகளுக்கு மேகம் போன்றவரான அழகிய மணவாள மாமுனிகளுக்கு தண்டன் சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேன்.
நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे तृतीयाम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் சுவாதி நட்சத்திரம். நரசிம்ம பெருமாள், பெரியாழ்வார், பெரிய திருமலை நம்பி, வடக்கு திருவீதி பிள்ளை, வாதிகேசரி அழகிய மணவாளச்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். சிங்கப்பெருமாள் வைபவம்.
இரண்யாட்சன் கொலையுண்டதால் அவன் தம்பி இரண்யகசிப்புவிற்கு திருமாலின் மீது கோபம் பொங்கிற்று. பிரமனை நோக்கி மந்தரமலையின் உச்சியில் அமர்ந்து கடுந்தவம் புரிந்தான். பிரமனும் அவன் முன் தோன்றிச் சில வரங்களை கொடுத்தார். அவற்றுள் ஒன்று, உன்னாலும் உன்னால் படைக்கப்பட்ட அனைத்து பொருள்களாலும் கொல்லப்படுதல் கூடாது என்பதாகும். அன்று முதல் திருமால் அடியார்களை அவன் துன்புறுத்தி வந்தான். அவனுக்கு பிரகலாதன் என்ற புதல்வன் பிறந்தான். பிறந்ததிலிருந்தே இச்சிறுவன் திருமால் அடியனாக காணப்பட்டான். திருமாலின் மீது இவனுக்கு பகைமை உணர்ச்சி வளர வேண்டும் என்ற நோக்கத்துடன் அத்தகைய உணர்ச்சியை ஊட்டக்கூடிய ஓர் ஆசிரியருடன் இவன் தங்கியிருந்து பயிலுமாறு இரண்யகசிபு ஏற்பாடு செய்தான். இது பலனளிக்காததை கண்ட இரண்யகசிப்புவிற்கு கோபம் பொங்கிற்று. பிரகலாதனை பல வழிகளில் அச்சுறுத்த தொடங்கினான். மதம் பிடித்த யானைகளின் முன்பு பிரகலாதன் நிறுத்தி வைக்கப்பட்டான். இவன் மீது முற்பட்ட யானையின் தந்தங்கள் இலக்கு தப்பி பூமியில் மோதி ஒடிந்தன. நச்சு பாம்புகளை இவன் மீது ஏவினான். கடித்த பாம்பின் பற்கள்தாம் ஒடிந்தன. கொழுந்துவிட்டு எரிகின்ற தீயில் இவன் போடப்பட்டான். தீ குளிர்நிழல் போல் இவனுக்கு இருந்தது. அத்தீயிலிருந்து கிளம்பிய ஒரு பூதம் இவனை கொல்ல முயன்றது. அக்கணமே திருமாலின் சுதர்சன சக்கரம் அப்பூதத்தின் தலையை துண்டாக்கியது. தன் தீய முயற்சிகளில் தோல்வியுற்ற இரண்யகசிபு பிரகலாதனை நோக்கி சினம் பொங்க, உன் திருமால் எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். அதற்கு பிரகலாதன், அவன் அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாவற்றிலும் இருக்கிறான் என்று மறுமொழி அளித்தான். இரண்யகசிபு அருகிலிருந்த தூணை காட்டி, இத்தூணில் இருக்கிறானா என்று கேட்டுக்கொண்டே அதை காலால் உதைத்தான். பிரகலாதன், அவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று சொன்னான். அதே கணத்தில் தூணை பிளந்து கொண்டு ஓர் உருவம் வெளிப்பட்டது. அது பாதி மனித உருவமும் பாதி சிம்ம உருவமும் கொண்ட ஒரு கோர உருவம். அதுதான் நிருசிம்ம அவதாரம். நிருசிம்மர் இரண்யகசிப்புவை கீழே தள்ளி தம் கூரிய நகங்களால் அவன் வயிறை கிழித்து குடலை எடுத்து மாலையாக போட்டுக்கொண்டு பேரொளி செய்தார். பிரகலாதன் அவரை அன்பு பொங்க பாடி துதித்து வணங்கினான். நரசிம்மர் அவனுக்கு ஆசி கூறி மறைந்தார். ஸ்ரீ அகோபிலமலையும் கருடனும். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அனைத்து உலகங்களின் நலனுக்காக மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம் என்று நான்கு அவதாரங்களை எடுத்த போதும் பெரிய திருவடியாகிய ஸ்ரீ கருடனை வாகனமாக பயன்படுத்தவே இல்லை. இதனால் கருடனுக்கு மிகவும் மனவருத்தம் ஏற்பட்டது.
மேலும் எம்பெருமானின் ஸ்ரீ நரசிம்ம ரூபத்தை காண முடியாமல் போய்விட்டதே என்று மிகவும் மனம் வருந்தினார் கருடன். எனவே தனது தந்தை காஷ்யப்பரின் ஆலோசனைப்படி ஸ்ரீ நரசிம்ம ரூபத்தை காண வேண்டி கடும் தவம் செய்தார். கருடனின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்த எம்பெருமான் ஒரு தூணிலிருந்து நரசிம்மராக வெளிப்பட்டு இரண்யனை பிடித்து தனது கூரிய நகங்களால் பிளந்து பிளக்கும்போது கர்ஜித்து பிரகலாதனைக் கண்டு சாந்தமடைந்து இன்னும் என்னென்ன நிகழ்வுகளை நரசிம்ம அவதாரத்தில் செய்தாரோ அவை அனைத்தையும் ஒன்றுவிடாமல் ஸ்ரீ கருடன் முன் நிகழ்த்தினார். அவர் ஸ்ரீ கருடனின் முன்பு ஏற்படுத்திய ஒன்பது திருக்கோலங்களே நவ நரசிம்ம மூர்த்தங்கள் எனப்படுகின்றன. அவை பார்கவ நரசிம்மன், யோகானந்த நரசிம்மன், சத்ரவட நரசிம்மன், வராக நரசிம்மன், காரஞ்ச நரசிம்மன், மாலோல நரசிம்மன், ஜுவாலா நரசிம்மன், பாவன புனிதமான நரசிம்மன், அகோபில நரசிம்மன் ஆகியவை ஆகும். இவற்றை தரிசித்த ஸ்ரீ கருடன் என்றும் தனக்கு காட்சியளித்தபடியே இந்த அகோபிலத்தில் அனைவருக்கும் காட்சியளிக்க வேண்டும் என்றும் என் நினைவாக இம்மலையும் கருடாத்ரி என வழங்க வேண்டும் என்று வரங்களை பெற்றார். அன்று முதல் இம்மலை கருடாச்சலம் என்றும் கருடா சைலம் என்றும் கருடாத்ரி என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நாள்தோறும் எந்நேரத்தில் நித்திரை விட்டு எழுதல் வேண்டும்? சூரிய உதயத்திற்கு ஐந்து நாழிகைக்கு முன்னே பிரம்ம முகூர்த்தத்தில் நித்திரை விட்டு எழுந்திருத்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.